<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. எற்றிற்கு உரியர் கயவர் ஒன்று உற்றகால் விற்றற்கு உரியர் விரைந்து. அப்படின்னு என்ன அர்த்தங்க? எதற்கும் உரியவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கயவர்கள். சரிங்களா? அதாவது இந்த மோசமானவங்க, இந்த கெட்டவர்கள் என்ன பண்ணுவாங்க, என்ன வேணால் செய்வாங்கப்பா. சரிங்களா? ஆனால் அதே நேரத்தில் ஒன்று உற்றகால், அவங்களுக்கு ஏதோ ஒன்று வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் விற்றற்கு உரியர், எதை வேணால் விற்பதற்கு தயங்க மாட்டார்கள். தன்னுடைய மானத்தை மரியாதையை, மானத்தை மரியாதையை எதை வேண்டுமானாலும் என்னவார்களாம், விரைந்து விற்று விடுவார்களாம். சரிங்களா? எது வந்தாலும் பார்த்துக்கலாம்யா, அதுக்கு வந்து மானம் மரியாதை வெக்கம் அதெல்லாம் வந்து எதையுமே பார்க்க மாட்டாங்க யார்? கயவர்கள். சரிங்களா? ஏன்னா அவர்கள் எதற்கும் துணிந்தவர்கள். எற்றிற்கு உரியர் கயவர் ஒன்று உற்ற கால் விற்றற்கு உரியர் விரைந்து. எதற்கும் உரியவர்கள் யாருமா, என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு கயவர்கள் நினைப்பாங்களாம். ஒரு துன்பம் வந்தபோது நம்ம தன் மானத்தை கூட விற்று விடுவார்களாம் விரைந்து அப்படின்னு யார் சொல்றார்? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.